காவல் அதிகாரி எஸ்பிஐ வெட்டி கொலை, கொலை செய்த கொலையாளியை என்கவுண்டரில் மர்டர். பல கேஸுகள் நம்ம நாட்டில் இப்போ சமீபத்தில் போய்க்கொண்டே இருக்கு. இந்த மாதிரி கேஸுகளை வந்து காவல்துறைகள் ஏன் என்கவுண்டர் பண்ணுச்சு? அப்படிப்பட்ட சில விஷயங்களில் மக்கள் மத்தியில் பெரிய கேள்விகள் எல்லாம் கேட்கப்படும். அப்பேற்பட்ட கேள்வி தான் நான் உங்களிடம் கேள்வியாக வைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நமக்கு எப்படி பேச போறானே பார்க்கலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையில் இப்பேற்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்கும்போது வந்து காவல்துறைகள் அடடா போலீஸே நீ கை வச்சிட்டியா, போலீஸே கை வச்சா என்ன ஆகும், எப்படி நடக்கும், தமிழ்நாட்டில் என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும், அதை நான் உங்களுக்கு காட்ட வேண்டாமா? அதுக்காகத்தான் இந்த என்கவுண்டர் அப்படி என்று காவல்துறை எஸ்பி அதிகாரியை வெட்டி கொலை செய்ததால் அந்த கொலையாளிக்கு என்கவுண்டரை கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதனுக்கு மரணம்தான் என்கவுண்டர் என்றால் ஒரு மனிதனுக்கு மரணம்தான் முடி முடிவென்று நீங்க நினைச்சால் மரணம் ஒரு முடிவுதான் தொடக்கம். ஒரு போலீஸ் அதிகாரியை வெட்டி கொலை செய்தால் அவருக்கான ஆயுள் தண்டனைகள் குறைந்தபட்சம் சாகும் வரை தண்டனைகள் நிறையவே இப்போது இருக்கிறது சட்டத்தில். அந்த சட்டத்தின் ரீதியாக தண்டனைகள் நீங்கள் கொடுத்து வழங்கி ஜெயிலில் அடைத்திருக்கலாம். அப்படி பார்க்காமல் இப்போது நீங்கள் காவல், அதாவது போலீஸை கொன்றதால் நீங்கள் உடனே என்கவுண்டரில் கொலை செய்கிறீர்கள். இதை விடுவோம். ஆனால் மற்றொரு கேள்விக்காக நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். போலீஸை கொன்றதால் கொலை கொலைதான், குற்றம் குற்றம்தான், அப்படித்தான் நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த கேஸை நீங்கள் ஹைகோர்ட்டிலேயோ ஜட்ஜின் சுப்ரீம் கோர்ட்டிலேயோ கொண்டு சென்றால் நாட்கள் நீளும். எப்படியாவது கொலையாளிக்கு குறைந்தபட்சம் பதினைஞ்சு வருடமோ ஏழு வருடம் பத்து வருடம் தண்டனையிலே அவன் தப்பிச்சிடுவான் அப்படி என்று நீங்கள் நினைச்சிருந்து தான் அவர் நினைச்சான் உடனே மர்டர் பண்ணிட்டான், என்கவுண்டரில் கொலை செய்தான். அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, போலீஸை நீங்கள் கை வச்சா உங்களுக்கு நிலைமை இப்படித்தான் என்பதை சுட்டி காட்டியுள்ளோம். சரி, இந்த கதைக்கு நமக்கு வர வேண்டாம். போலீஸை கொன்றதால் நீங்கள் என்கவுண்டர் செய்து கொலை செய்தீர்கள். அதே ஐந்து காவல்துறைகள் வந்து நம்ம சமீபத்தில் ஒரு பாவப்பட்ட இளைஞர் அஜித்தை, அதாவது செக்யூரிட்டி என்பவர் ஒரு இளைஞரை வந்து படாப்படுத்தி அடித்து கொலை செய்து கொலையை அடித்து கொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த இளைஞன் இறந்துவிட்டான். அந்த இளைஞனை கொண்ட போலீஸுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தீர்கள்? என்கவுண்டரில் கொலை செய்தீர்களா? என்கவுண்டர் செய்தீர்களா? அப்படி என்றால் அந்த ஐந்து காவல் அதிகாரிகளை நீங்கள் என்கவுண்டர் தானே செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யவில்லையே. அப்படி என்றால் உங்கள் போலீஸுக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயம். அதற்காக போலீஸை கொலை செய்தவனுக்கு ஆதாரத்துக்கும் இதுக்காக வேண்டி நம்ம பேசல. கொலை கொலைதான், குற்றம் குற்றம்தான். நீங்கள் தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். அது எத்தனை வருடமோ அது கோர்ட்டு முடிவு பண்ணும். எப்படி என்று தண்டனைக்கு போகாம உங்க விருப்பத்துக்கு நாங்க எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனோம், அங்க தப்பி ஓட முயற்சி பண்ணா அதனால நாங்க அவனை சுட்டு கொண்டுட்டோம், என்கவுண்டர் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு நீங்க கேஸை மூடுறதுக்கு இது என்ன சாப்பிட்டு போடுற மடையன் தான் நீங்கள் நினச்சிங்களா? இது நம்ம நாட்டில் வந்து தப்பு எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, சினிமா பார்க்குறதெல்லாம் இல்லையா? சினிமாவில் தான் சொல்லி தராங்களே. ஒரு கொலையே ஒரு எங்கவுண்டர் பண்ணணும்னா எவ்வளோ பிளான் பண்ணுறாங்க, எவ்வளோ திட்டம் பண்ணுறாங்க, அதை மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் செஞ்சுருக்கலாமே. அப்படி செய்யாமல் சிம்பிளாக ஒரு இதை எழுத நாங்கள் எங்கவுண்டர் பண்ணிட்டோம். அவ்வளோ துணிச்சலுங்க போலீஸ்காரங்களுக்கு, அவ்வளோ துணிச்சல் நம்ம நாட்டில் இருக்குது. ஆனால் போலீஸை எங்கவுண்டர் பண்ணோன்னு உடனே அந்த கொலையாளியை வந்து உடனே கொன்னுடணும், இது தாங்க முடியும். அப்போ அந்த பாவப்பட்டவங்க எத்தனை பேர்? இப்போ நான் கபின்குமார் கபின்குமாரை வெட்டி கொலை செய்தவனை என்ன பண்ணீங்க? இப்போ வர நீங்கள் விசாரிச்சு தான் இருக்கீங்க. எங்கவுண்டர் பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணலை? அது பண்ண முடியாது. ஏன்னா அங்கே இருக்கு சாதி பிரச்சனை வந்துருமோ, அந்த பிரச்சனை வந்துருமோ, இந்த பிரச்சனை வந்துருமோ, இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்ற கட்டாயத்தில் தான் இப்படிப்பட்ட சில விஷயங்களை விட்டுறதுங்க. ஆனால் நீங்கள் உண்மையிலே செய்ய வேண்டியது என்ன பண்ணிருக்கணும்? போலீஸே ஒருத்தன் வெட்டி கொலை செய்தானா அவனுக்கு குறைந்தபட்சமோ இல்லை கூடினபட்சமோ இல்லது ஆயுள் தண்டனையோ வழங்கியிருக்கலாம், வழங்கி விட்டிருக்கலாம். ஏன்னா சாட்சி ஆதாரம் உங்களிடம் இருக்கிறது, கொலை செய்தான் உண்மைதான். அதற்காக மற்றவர்களை நீங்கள் கொலை செய்யும் போது வந்து அத்தனையும் இந்த காவல்துறைகள் வந்து வேடிக்கை தானே பார்க்கிறது. அப்போ அப்போ கொலை செய்தவங்களை நீங்கள் எங்க ஊரில் கொலை செய்யுங்க, சுட்டு கொல்லுங்க பார்ப்போம், முடியாதுங்க. அதுதாங்க இங்க சட்டம். இந்த சட்டத்துல வந்து நிறைய ஓட்டைகள் இன்னும் மீண்டும் மீண்டும் நமக்கு இருக்கிறது. அந்த சட்டத்தின் ரீதியாக உங்களுக்கு வந்தா சில விஷயங்கள், எங்களுக்கு வந்தா அது சில பண்பாடுகள் என்று நீங்கள் அடித்து அடித்து சொல்லப்படுகிறீர்களே, அடித்து சொல்லப்படும் ஆகாயங்கள் இங்கே நிறைய இருக்கிறது. ஆனால் இப்பேற்பட்ட சில விஷயங்களை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்றால் நம்ம நாடு எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது என்பதை உங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டாமா? புரிஞ்சு வச்சிருக்க வேண்டாமா? ஒரு போலீஸ் அதிகாரியை வெட்டி கொலை செய்தவுடன் அந்த கொலையாளியின் வெறித்தனமாக அவனை கொன்று விடுவது இந்த சட்டத்தின் இடம் இருக்கிறதா? அல்லது காவல்துறையின் முடிவுதான் அதுதானா? இல்லை, காவல்துறை முடி முடிவு அல்ல. சட்டம் ஒன்று இருக்கும் வரை சட்டத்தின் முடிவு சட்டத்தின் கையில் தான் போக வேண்டும். இங்கே காவல்துறைகள் சில முடிவுகளை எடுப்பதை தவறென்று சுட்டி காட்டுகிறோம். நீங்கள் தவறு என்று நீங்கள் சுட்டி காட்டினால் இங்கே தனி மனிதனாக போராடும் அத்தனை விஷயங்களை நீங்கள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்போ சமீபத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நிறைய இளைஞர்களை கொன்று குவிக்கிறார்கள், காவல்துறைகள் அடித்துக் கொள்கிறார்கள். அத்தனை பேர்களை நீங்க எங்க ஊர்ல உங்களுக்கு போட முடியுமா? அத்தனை பேர்களுக்கும் நீங்க உடனே மரண தண்டனை கொடுக்க முடியுமா? நிச்சயமாக கொடுக்க முடியாது. இப்போது கூட நீங்க விசாரிச்சுட்டு தான் இருக்கீங்க. இதுவரைக்கும் தண்டனையே வழங்கப்படலை. ஆனால் தண்டனை பேராட்டி விசாரிச்சுட்டே இருக்கீங்க. இந்த தண்டனை எப்போ கிடைக்கும், எந்த நேரம் கிடைக்கும், நாட்டில் நீட்டி அழைப்பீங்க. உங்கள் போலீஸை கை வச்ச உடனே உங்களுக்கு எந்த அளவுக்கு வருது கோபம், அந்த அளவுக்கு தாங்க இங்கே ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உயிர் போகும்போது அந்த மக்களுக்கு அவ்வளோ ஆவேசம் இருக்கு. ஆனால் எதுவுமே பண்ண முடியல. நம்ம நாட்டின் சூழல்கள் அப்படி இருக்கு. இங்கே காவல்துறைகள் வந்து இங்கே எந்த அளவுக்கு தான் வெற்றி கொண்டாடுறதுன்னு இதுவும் ஒரு முடிவாக தான் இருக்கு. காவல்துறையை போலீஸை நீங்கள் கை வச்சா இந்த தமிழ்நாட்டுக்கு எப்படி நாங்கள் போலீஸாக இருக்கிறோன்னு காட்டணும்ல, அந்த காட்டுக்கு தான் இந்த மரணம்.
இந்த மரணத்தை நீங்கள் எடுத்துருங்க, எடுக்கலைன்னு சொல்லலை, அதை ஒரு பிளான் பண்ணி செஞ்சிருக்கலாம். ஆனால் அதை வேற வித்தியாசமான முறையில் நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம். எதுவும் கொண்டு வரல, ஒரு வெறி போலீஸை கொண்டுட்டான், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆவேசத்தில் தீர்த்துட்டேங்க. இதே ஆவேசம் அந்த அஜித்குமார் இளைஞர்கள் இதுலையும் கவின் கவின்குமாரோட இதுலையும் நீங்கள் காட்டிருந்தா, அந்த ஒரு சிபாரிசு செஞ்சிருந்தா இன்னைக்கு அந்த கொலையாளிகளுக்கு பயங்கரமான ஒரு தண்டனையும் கிடைச்சிருக்கும், பயங்கரமான ஒரு முடிவும் நம் கட்டாயத்து நாடுக்கு இங்கே உருப்பட்டு வந்திருக்கும். இதையெல்லாம் விட்டுட்டு இப்போ காவல்துறை மட்டும் சப்போர்ட்டாக சில விஷயங்கள் பண்ணுகிறது. எங்கள் போலீஸை தொட்டா என்ன நடக்கும்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த காவல்துறைகள் ஒரு அரசியலாக ஒன்றியத்தாக ஒன்றியமாக செயல்படுவதை தான் இந்த தமிழ்நாட்டில் வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்கப்படுகிறேன். இந்த விஷயத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறோமோ எது நினைக்கிறோமோ தெரியல, ஆனால் இந்த விஷயம் நிச்சயமாக தமிழ்நாடை நிச்சயம் உழக்கும். காவல்துறைகள் எந்த அளவுக்கு தரங்கட்ட வழியில் செல்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறது நம் தமிழ்நாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போன்ற அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.